முருகன் எல்லோராலும் விரும்பப்படுகிற ஒரு கடவுள் அழகா தமிழ் கடவுள் அப்படின்னு தமிழர்களுடைய வாழ்க்கைய பத்து பாட்டு எட்டு தொகை இதுதான் தமிழருடைய வாழ்க்கையை குறிக்கிற நூல் அந்த பத்து பாட்டுல முதல் நூலே முருகனுடைய பெருமைகளை பேசுகிற திரு படை முருகனை வணங்கிதான் தமிழர்களின் வாழ்க்கையே தொடங்குகிறது அப்படின்றது நம்ம இலக்கியத்துல இருந்தே பாக்கு தெய்வ யானை முருகனை பார்த்து பாடுவதாக இருக்கக்கூடிய பாடல் முருகனுக்கு வலது பக்கத்துல வள்ளி கையில தாமரையோட இருக்கிறாங்க இடது பக்கத்துல தான் தெய்வ யானை குவளை மலரோட இருக்கிறாங்க பொதுவாகவே பெண்கள் நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு மனைவியை இன்னொருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்தும் போது அவங்க பேர சொல்லணும்னே அவசியம் இல்ல நம்ம நாட்டுல சொல்லவே மாட்டாங்க கணவர் பேர சொல்லி திருமதின்னு சொல்லுவாங்க திருமதி ரவி அவ்வளவுதான் அந்த பொண்ணு பேர கூட சொல்ல மாட்டாங்க ஆனா தெய்வ யானையின் கணவன் அப்படின்னு முருகனுடைய பேரையே சொல்லாம நக்கீரர் முருகனை அறிமுகப்படுத்துகிற ஒரு புதுமைய பண்ற மறையில் கற்பின் வாழ்நுதல் கணவன் இவன் யார் தெரியுமா தெய்வ யானையின் கணவன் என்று முருகனை நக்கீரர் அறிமுகப்படுத்துகிறார் அந்த தெய்வ யானி கையில் குவளை மலரோடு முருகப்பெருமானுக்கு இடது பக்கத்திலே அருள்பாலிக்கிற அவள் பாடுவதாக அமைந்திருக்கக்கூடிய இந்த பாடல் முதல் முதல்ல ஹேண்ட்பேக் கைப்பை பயன்படுத்தியது அவைதான் இது அவையே பாடுறான் காவினம் கலனே சுருக்கினன் கலப்பை எங்க போனாலும் என்னோட யாழ் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு பைய எடுத்துட்டு போவேன் அவையே பாடுகிறாள் அந்த அவை சினத்தோடு இருக்கக்கூடிய முருகனை தனிப்பது தன்னுடைய கடமை என்று நம்பி பாடுகிற பாடல் இந்த பாடல் கொன்றை வேந்தன் செல்வன் என்று முருகனை போற்றி பாடிய அந்த ஞான கிழவி ஞான குழவியான முருகனை பார்த்து கோபப்படாத நீயே பழம்தானே என்று பாடுகிற பாடல் அருமையான பாடல் முருகப்பெருமான் பெருமான் ஆண்டி கோலத்தில் இருக்கிற தலம் பழனி திரு ஆவினன்குடி அவன் ஆண்டி தான் இருக்கானே தவிர ஆண்டியா இல்ல அவங்க அப்பா குபேரனுக்கே நிதி கொடுத்தவர் மாமனாரு பெருமாள் மாமியாரு மகாலட்சுமி தாயார் ஆண்டியாக இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை ஆண்டி கோலத்துல இருக்கிறான் அந்த கோலத்தில் தன்னை வந்து வணங்குகிற பக்தர்களுக்கு ராஜபோக வாழ்க்கையை தரக்கூடியவன் தான் பழனி மலையில இருக்கக்கூடிய முருக பெருமாள் காலையில ஆண்டியா இருப்பார் ஆறு மணிக்கு பழனி முருகன் கோவில்ல ஆறு மணிக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் முடிஞ்ச பிறகு வரக்கூடிய கோலம் ஆண்டி குளம் ராஜா ராஜ அலங்காரத்துல காட்சி தருவார் என்ன தெரியுமா நீ காலையில பொடி நடையா ஒண்ணுமே இல்லாம என் கோவிலுக்கு வந்தாலும் அன்றைக்கு மாலைக்குள்ளேயே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன்றதா ராஜ அலங்காரம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் ஓம் என்கிற பிரணவ வடிவத்திலேயே இருக்கக்கூடிய கோவில் திருச்செந்தூர் தூண்டுகை விநாயகர் சந்நிதியில் ஆரம்பிச்சு பஞ்சலிங்கங்கள் பின்னாடி போய் கருவறைக்குள்ள போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து அந்த கிட்ட போய் நின்னோனா ஓம் என்கிற வடிவம் வரும் ஓம் என்கிற பிரணவ வடிவத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய கோவில் திருச்செந்தூர் அப்பர் சுவாமிகள் சிவபெருமானுடைய பெருமைகளை பாடிக்கிட்டே போறார் இவன் எவ்வளவு பெரிய வீரன் எவ்வளவு பெரிய தீரன் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி பாடிக்கிட்டே போன அப்பர் சுவாமிகள் சொல்றார் இந்த சிவனுக்கு எது பெருமை தெரியுமா நம் வள்ளி திருச்செந்தூர் முருகனுக்கு இவன் முருக பெருமானுடைய இரண்டாவது படை வீடு ரொம்ப அற்புதமான கோவில் திருச்செந்தூர் கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவில் அதை பற்றிய பாடல் மேடம் அழகன் முருகன் அப்படின்ற பாட்டு முருகன் அவ அழகு ஏன் அவன் அழகா இருக்கான் அப்படின்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அவன் மனசு அவ்வளவு அழகு சூரபதுமன் கூட போர் செய்யும் போது சூரபதுமன் அவ்ளோ அவமானப்படுத்த ஓடி ஆனா முருகன் சூரனை வதம் கொல்லல சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டான் அந்த மனதினுடைய அழகுதான் அவன் முகத்துல தெரியுது தமிழ் கடவுளுக்கு மட்டும் இந்த குணம் இல்ல தமிழ் மொழிக்கே அந்த குணம் உண்டு அது பாகர்காய் தமிழ இருக்குல்ல அதுக்கு ஆங்கிலத்துல என்ன சொல்லுவோம் அவங்க நாட்டுல அத சாப்பிட்டு பார்த்தாங்க கசப்பா இருந்தது கசப்பு காயின்னு பேர் வச்சுட்டாங்க ஆனா தமிழனுக்கு அத கசப்பு காயின்னு சொல்றதுக்கு மனசே வரல அது அவனுடைய குணம் அவன் பாக்குறான் நீ கசப்பா தான் இருக்க ஆனா உனைய கசப்புக்காய்னு சொல்ல முடியல ஏன்னு யோசிச்ச தமிழன் அதுக்கு எப்படி பேர் வச்சான் தெரியுமா இனிப்பு சுவைய நம்ம பாகுன்னு சொல்லுவோம் வெள்ளப்பாகு சினிப்பாகு சக்கரப்பாகு தமிழன் பார்த்தா நீ கசப்பா இருக்க ஆனா உனைய கசப்பு காய்னு நாங்க சொல்ல மாட்டோம் இனிப்பு அல்லாத காய் பாகு அல் காய் பாகற்காய் இது தமிழர்களுக்கே உரிய குணம் எதிரிக்கும் அருள் செய்தவன் முருக பெருமான் நம்ம வாழ்க்கையை அழகாக்கி தருவான் எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில அருணகிரியார் சொல்றார் முருகனை கும்பிட்டா உன் வாழ்க்கை அழகாகும் நீ எதை பத்தியும் நினைச்சு பயப்பட தேவையில்லை ரொம்ப அழகா சொல்றார் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளன் செய்யும் கொடுங்கூச்சன் செய்யும் குமரேசர் இரு தாழும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் என் வாழ்க்கை எப்பவுமே அழகாதான் இருக்கும் ஏன் தெரியுமா முருகன் இருக்கா என் கூட என்று ரொம்ப அழகாக அருணகிரியார் பாடினார் அழகன் முருகன் என்றால் அவன் அழகாக இருப்பதோடு நம்முடைய வாழ்க்கையும் அழகாக ஆக்கி தருபவன் அந்த அழகன் முருகன் என்கிற பாடலை பாட குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டி குன்று இருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் அவனுக்கு பேரே குறிஞ்சி கிழவன் பேரு குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும் கிழவன் அர்த்தம் அவன் மட்டும் உயரத்தில் இருப்பவன் அல்ல தன்னை வணங்குபவர்களுக்கும் உயர்வான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் முருகன் தமிழ் கடவுளாக அகரமாக அதிபனாக அகமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குன்று இருக்கும் இடங்களிலெல்லாம் விருப்பப்பட்டு கொண்டாட்டத்தோடு இருக்கிறான் குன்று தோராடல் என்கிறார் நக்கீரர் அந்த பாடலை நீராடி பாடல் முருகனுக்கு சரவணன்னு சரவணன் சொல்லுவோம் முருகன சரம் என்றால் தர்பை வனம் என்றால் காடு தர்பை காட்டிலே பிறந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் சரவணன் கந்த சுவாமி எப்படி சரவணனா பிறந்தார் அப்படின்றத நம்ம திருப்புகள் சொல்லுது

கந்த சுவாமி ஆறு நெருப்பு பொறிகளாக வந்து சேர்ந்தார் அதனால அவருக்கு பேரு சரவணன் அது ஏன் ஆறு நெருப்பு பொறியா வந்தார் ஏன் அவருக்கு ஆறு முகம் சிவபெருமானுக்கு ஐந்து முகம் பார்வதி தேவிக்கு ஒரு முகம் இந்த இரண்டும் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக முருகப்பெருமான் இருக்கிறான் என்பதால் தான் அவனுக்கு ஆறு முகம் இதான் கந்த புராணம் சொல்கிற தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அந்த முருகப்பெருமான் சரவணனாக இருக்கக்கூடியவனை உன்னையே தந்தருள் என்று கேட்கிற பாடல் சரவண பொய்கையில் நீராடி பாடல் முருகையா பாட்டு அந்த பாட்டுலயே அடுத்த வரி தேவரின் குலம் காக்கும் வேலையா வரும் சின்னப்பதேவர் அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை உயர்வை கொடுத்தது மருதமலை முருகன் தான் அவர் ஒருத்தட்ட பணம் வாங்கியிருந்தார் சின்னப்ப தேவர் அதை திருப்பி கேட்டு அவர் அவமானப்படுத்துறார் உடனே நேரா மருதமலை முருகன் கோவிலுக்கு வந்தார் இப்ப மாதிரி சாலை வசதிகள்லாம் அப்ப கிடையாது நீ எல்லாம் ஒரு கடவுளா நான் கஷ்டப்படுறேனே இருக்கிறியே அப்படின்னு சின்னப்பதே கேட்டாராம் திரும்பி வரும்போது கீழே ஒரு இருக்கு முருகன் கொடுத்துட்டான் நினைக்கிறார் அதுல அவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வந்தது மருதமலை முருகன் கோவில் ஏழாம் படை வீடு என்று போற்றப்படுகிற அந்த கோவிலுக்கு திருப்பணிகள் நிறைய செய்தது சின்னப்பதேவர் அவர்கள் தான் அதனால இந்த பாட்லயே மருதமலை மாமனியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேல்லையா தேவரின் குலம் மட்டும் இல்ல நம்ம எல்லாரையும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமியும் இல்லை அந்த சுப்பிரமணியன் நம்ம எல்லாம் மருதமலை முருகன் கோவிலில் இருந்து காத்து கொண்டிருக்கிறான் அவனை பற்றிய பாடல் தான் மருதமலை மாமனியே முருகையா பாடல் உள்ளம் முருகுதையா டி எம் எஸ் அவர்கள் ஒவ்வொரு கிருத்திகைக்கும் பழனிக்கு போறது அவருடைய வழக்கம் அப்படி ஒரு முறை அவர் பழனிக்கு போயினப்போ அவர் தங்கி இருந்த விடுதியில ஒரு பையன் இந்த பாட்டை பாடிக்கிட்டு இருக்கான் இவர் இந்த முழு பாட்டையும் எழுதி வாங்குறார் ஆனால் உண்மையா இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு அவருக்கு தெரியாது அவர் பல மேடைகளில் பாடுறார் ரசிகர்கள் மத்தியில முருக பக்தர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு கிடைக்குது ஆனா அந்த பாட்டை எழுதுனது யாருன்னு தெரியல ரொம்ப மாதங்கள் கழித்து சென்னையில காளிகாம்பால் கோவிலுக்கு வரார் அந்த கோவில்ல கல்வெட்டுல இந்த பாட்டை எழுதி வச்சு இதை எழுதியதை யாருன்னு பேரோட எழுதியிருக்காங்க அன்னை ஆண்டவன் பிச்சி அருளியது எழுதியவர் மரகதவல்லி என்கிற ஒரு பெண் முருகன் மீது தீராத பக்தி கொண்ட அவர் எழுதிய பாடல் யாரோ ஒரு சிறுவன் மூலமாக டிஎம்எஸ் கையில் வந்து சேர்ந்து அது உலகெங்கும் இன்று வரை பாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது டி எம் அவர்களே பல மேடைகளில் ஆண்டவன் பிச்சி இல்லை என்றால் உள்ளம் பாடல் இல்லை என்று அந்த மணக்குது பாடல் பொதுவாகவே முருகனுக்கு குளிர குளிர அபிஷேகம் பண்றதுன்றது நம்முடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய முறை பாலாபிஷேகம் சந்தன அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் இப்படி முருகப்பெருமானுக்கு இப்படி அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும் அவனுடைய ஆலயத்திலிருந்து வரக்கூடிய அந்த சந்தனம் எப்படி மணக்கிறது கற்பூரம் எப்படி ஜொலிக்கிறது அப்படின்றத திருப்பரங்குன்றத்தில் நீ சிறுத்தால் முருகா திருத்தணி மலைமீது எதிரொலிக்கும் அறுபடை வீடுகள்ன்ற பட்டியல் நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா திருப்பரங்குன்றத்துல தான் இருந்து கிடைக்குது இந்த திருத்தணி முருகனை பற்றி அருணகிரியார் பாடுகிற போது சொல்ற மனுஷங்களா பிறந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மனுஷங்களை நம்பி துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க கண்டிப்பா யாருமே இல்லையே என் கூட நான் நம்பின எல்லாரும் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு மனசுல விரக்தியோட தனிமையில எங்க போறதுன்னு தெரியாம நீ நடக்கும் அருணகிரியார் சொல்றார் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனக்கு வளத்தும் இடத்தும் இரு புறத்தும் நீ தனியா இல்லடா முருகன் உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் வலது பக்கமும் இடது பக்கமும் கையில வேலோட நாய் இருக்க வாழ்வாண்டான்னு அதுதான் திருத்தணி முருகன் அந்த பாடல் எழுதியவர் கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்ற பாடலை இப்ப நம்ம விஜய் தொலைக்காட்சி நேயர்களுக்கு சூப்பர் சிங்கர் மூலமாக ஒரு ரகசியம் சூட்சமாக முருக வழிபாட்டில் சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தியை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் கந்தசஷ்டி கவசத்துல ஒரு வரி வருது ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கணுமா படிச்சா ஏழு மணி நேரம் ஆகும் நான் படிச்சிருக்கேன் ஆனா கலியுகத்துல சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு தான் அதுலயே சூட்சமாக ரகசியமாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு முருகனுடைய அருளால் நான் தெரிஞ்சுகிட்டேன் அத நான் உங்களுக்கு சொல்றேன் ரவன பவச ரவச ரி இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நான் தேடி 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 முருகன் அருளால் தெரிஞ்சுக்கிட்டேன் சரவண பவ முருகனுக்கான மந்திரம் இத ஆறு முறை சொல்லணும் தூக்கி பின்னாடி போட்டீங்கன்னா ரவண பவச அத ஆறு முறை சொல்லணும் இப்ப ராவ தூக்கி பின்னாடி போட்டா வனப வசர தூக்கி பின்னாடி போட்டா நபவ சரவ இப்ப தூக்கி பின்னாடி போட்டா பவ சரவண பாவத்தூக்கி பின்னாடி போட்ட வசர வனப ஒன்னொன்னு ஆறு முறை சொன்ன முப்பத்தி ஆறு வரும் இப்படி சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் இது கந்த சஷ்டி கவசத்திலே சூட்சமா சொல்லப்பட்ட விஷயம் விஜய் தொலைக்காட்சி மூலமாக உலகெங்கும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் இதை தெரியப்படுத்துறேன் ரொம்ப மகிழ்ச்சி அந்த முருகப்பெருமான் அழகான முருகனாக பழனியிலே அருள் பாலிக்கிறான் அவரை பற்றி பாடத்தான் அழகான பழனிமலை ஆண்டவா அப்படின்னு அவங்களை கூப்பிடுறதுக்காக வராங்க